என்னத்த சார் பேசுறது?
ம் பேசுங்க.
முஸ்தபா வந்து அதாவது ஆண்ட ஒரு கட்சியை தேர்தலில் நிற்காத கட்சி விமர்சனம் செஞ்சா இதுக்கு என்னன்னு சொல்லுவது?
ம்
எப்பா நீங்க ஜனநாயக படத்துக்கு வாய் தரங்கன்னு தான் கேட்குறோம். நான் கேட்குறேன், நீங்க ஊழலே பண்ணலப்பா, அன்னை தெரசாவின் வாரிசுகள் நீங்க, வந்து இந்து துறவி விவேகானந்தரனுடைய போற்றுதலுக்குரியவர்கள். ஒய் பிரிவு உங்களுக்கு எதுக்குப்பா? எதுக்கு வாங்குனீங்க? நீங்க தான் பாஜக கொள்கை எதிரி தானே, எதுக்கு வாங்குனீங்க? இங்க சார் தமிழ்நாட்டில் அதிமுக திமுக இந்த இரண்டு கட்சிகள் தான் அடிப்படை கட்டமைப்பு மட்டும் இல்ல, அரசியல் அனுபவம் மட்டும் இல்ல, அதிமுகவும் திமுகவும் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முகவர்கள்,
ஒரே ஒரு தகவல் சார்.
ம்
பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்ல அந்த முகவர்கள் இருக்கக்கூடிய கட்சி இது ரெண்டு தான் சார்.
எது எதை கேட்கணும்
இது தேர்தல் ஆணையமே சொல்லுது.
நீங்க நீங்க சார்
சுருக்கமா ஒரே வார்த்தை,
ஆகையினால
இந்த இந்த இந்த
ஒரே வார்த்தை.
இவர் ஏதாவது கொளுத்தி போடுவார் சார்.
விவாத இல்ல இல்ல சார், நான் கண்டிப்பா அவரை கொக்கிலாம் போட மாட்டேன். அது கிடையாது. விவாதத்தை ஒத்தி நான் சொல்றேன், களத்திலேயே இல்லைன்னு நம்ம கூட விமர்சிக்கலாம் அதிமுக நீங்க சொல்றீங்க.
சரி
கூடுதலா விஜய் அவர்கள் போயிட்டு நான் வந்து பாத்தீங்கன்னா செத்தவர்கள் விமர்சிப்பதில்லை, செத்த மாமிசத்தை சாப்பிடவில்லைன்னு சொன்னார். இது அதிமுக பார்த்து அன்னைக்கெல்லாம் நீங்க விமர்சிக்கல. அப்ப கூட வருவன் காத்துட்டு தானே இருந்தீங்க,
சரி, ஓகே, நன்றி நன்றி.
சார்
வானத்தையும் பூமியை பார்த்துட்டு தானே இருந்தீங்க.
சரி, நன்றி நன்றி.
சார்
இப்ப விமர்சிக்கிறீங்கன்னா விஜய் அவர்கள் வந்தால்
சரி
நான் ஒன்று சொல்றேன் சார்,
துணை முதலமைச்சர், ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் ஆட்சி, எண்பது சீட்டு நூத்தி அறுபது சீட்டு பிரிச்சு பேசும் போதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா
சரி, ஓகே, புரிஞ்சிருச்சு. அவரை பேச விடுங்க. நன்றி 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 முஸ்தபா, நன்றி.
இவர்
அக்னி பேசுங்க பேசுங்க,
இனிச்சிச்சுல.
இவர் இவர் நான் ஸ்டாப்பாக பேசிட்டு இருக்கிறார் சார்.
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, இதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஒப்பீடுலாம் கரெக்டு.
ம் ம்
ஆனால் உங்களை பொறுத்தளவில் இவ அழுத்தம் இல்லை.
ம்
நான் இது வரைக்கும் சார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான் வந்து சில நேரம் பஞ்ச் டைலாக் பேசிட்டு போவார்.
ம் ம்
கமலஹாசன் தான் அவர் பேசுகிறதே புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு இது வேணும்.
ம்
மனம் அழுத்தம் இல்லை. யாருக்கு அழுத்தம்? அழுத்தம் இல்லை, மக்களுக்கு அழுத்தம் இருக்கு. அப்பா உனக்கு ஜனநாயகத்தில் அழுத்தம் இருக்கா இல்லையா? பத்திரிகையாளர் இதுவரைக்கும் சந்திக்காத தமிழ்நாட்டில் ஒரே அரசியல் கட்சி தலைவர் நடிகர் விஜய் ஏன் பயப்படுகிறார்? மாலை முரசை பார்த்தோ, புதிய தலைமுறை பார்த்தோ, தமிழ்நாட்டில் எந்த ஊடகத்தை பார்த்து, எழுத்து ஊடகம், காட்சி ஊடகத்தை பார்த்து நாளைக்கு காலையில பத்து மணிக்கு நடிகர் விஜய் பத்திரிகையாளரை சந்தித்தால் அவர் அரசியல் நடத்துவதற்கு தகுதியானவர், இல்லை என்றால் அவருக்கு முழு தகுதி இல்லை. ஒத்துக்கிறீங்களா? முஸ்தபா என்ன சொல்றார் கேளுங்க. செத்து போனப்பையும் பத்திரிகையாளர் சந்திக்கல, இன்னும் வரைக்கும் பத்திரிகையாளர் சந்திக்கல. ஆனா இவர்கள் வந்து அதிமுக வலிமை இழந்த கட்சி, அது அடிமையான கட்சி,
மோடியை சேர்த்து சந்திக்க
இல்ல இல்ல இல்ல
அதிமுக
சொல்லுங்க சார்,
முஸ்தபா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்
அதிமுக ஒய்
மோடியை சேர்த்து சந்திக்க சொல்லுங்க
வேண்டாம் வேண்டாம்
அதிமுக ஒய்
சார்.
முஸ்தபா, இல்ல ஓகே,
பிரிவு, அதிமுக ஒய்
எந்த கூட்டணியில இருக்காங்க சார்?
இல்ல இல்ல அமைதியா இருங்க, அமைதியா இருங்க,
பிரிவு கட்டுச்சு, ஒய்
நாட்டோட பிரதமர் சார்.
அமைதியா இருங்க
பிரிவு ஒய் பிரிவு.
மணிப்பூர்ல பாத்தீங்கன்னா கொத்து கொத்தா
ஏங்க மணிப்பூர்,
முஸ்தபா, முஸ்தபா
பொம்பளைங்க சாவறாங்க சார்.
சிங்கப்பூர், தாய்லாந்து,
இருநூத்தி அறுபது பேர் இறந்துருக்கிறாங்க சார்,
அமைதியா இருங்க.
சிங்கப்பூர்,
கலவரம்
கிருஷ்ணப்பா அமைதியா இருங்க.
பிரதாப்பட்டி, மணிப்பூர், மணிப்பூர், சிங்கப்பூர்.
பூமியா மாறி இருக்கு சார். மோடியே சந்திக்க சொல்லுங்க. நாட்டோட பிரதமர் மன் கி பாத் வேணா சார், மோடியை சந்திக்க சொல்லுங்க.
தமிழ்நாட்டில பத்திரிகையாளர் சந்திக்க தகுதி இல்லாத ஒரு தமிழ்நாட்டில் பத்திரிகையாளரை சந்திக்க தகுதி இல்லாத ஒரு விஜய் அதிமுக புரட்சி தலைவர் ஜெயலலிதா அம்மாவை பார்த்து, புரட்சி தலைவரை பார்த்து அங்க கைகட்டி நின்றீங்களே திரு ஜோசப் விஜய் சந்திரசேகர் அவர்களே, ஏன் அந்த கட்சியை பார்த்து விமர்சிக்கிறீங்க?
எடப்பாடி பழனிசாமியை சொல்லி சந்திக்க சொல்லுங்க. தமிழ்நாட்டுக்கு வருமா சந்திக்க சொல்லுங்க.
இது அரசியல் புரிதல் இல்ல.
சரி
பத்திரிகையாளரை நாளைக்கு காலையில பத்து மணிக்கு மேல சந்திக்க தவறினால் அவர் அரசியல் நடத்துவதற்கு தகுதி இல்லாதவர்.
சரி.